மாடியில இருந்து கீழே விழுந்து ஒரு லெக்கு உடச்சிக்க, இங்கே தங்கிடலாம்.
யாரு? நானு காலை உடச்சுக்கணும்.
ம் ஆமாப்பா, கால் முக்கியமா காதல் முக்கியமா?
ம், நான் கால் உடச்சுக்கிட்டா தீபிகாவை யார் போய் பார்க்கறது?
அதுவும் கரெக்ட் தான் இல்ல?
பேசாம நீங்க கால் உடச்சுக்கங்களேன், உங்களை பார்த்துக்கிற மாதிரி நான் இங்கே இருந்துடுறேன்.
நான் எப்படி வாசு
இங்கேருந்து குதிச்சு தான் சார் நீங்க சொன்னீங்களே. Sir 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 please sir please sir, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
விளையாடுறதப்பா?
சார் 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 ஒரே ஒரு sir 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 please sir sir நல்ல ஐடியாவா இருக்கு சார்.
என்ன வாசு இவ்வளவு serious ஆகுற? விளையாட்டுக்கு சொன்னப்பா.
எனக்கா ஒரே ஒரு வாட்டி குதிங்க சார் ப்ளீஸ் சார்.
வாசு அந்த மாதிரி பார்க்காத வாசு, எனக்கு பயமா இருக்கு வாசு.
ஒரே ஒரு வாட்டி சார், ஒரு கால் போதும் சார். ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் sir. Please sir, please sir.
Behave yourself, no don't.
Sir உங்க காலில் வேணா விழுறேன் சார், ஒரே ஒரு வாட்டி.
கால் பிடி. ஐயோ அம்மா ஐயோ.
அவ்வளோதான் சார், அவ்வளோதான் சார், அவ்வளோதான். ஐயோ சார்.
ஐயோ பாவம்.
தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
தற்கொலை வாசு மாடியில தள்ளி விட்டான்டா.
ம், என்னடா சொல்றாரு?
வாசு தான் என்னை கஷ்டப்பட்டு காப்பாத்தினான்னு சொல்றாரா?
ஆமாம் சார், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒன்றா வாசு உயிரே கொடுப்பான்.
ஏ நம்பாதீங்கடா, எல்லாரும் கொலை பண்ணிடுவான், கொலகார பாவி.
இப்போ என்னடா சொல்றாரு?
இல்லடா, நீங்களாம் ஊருக்கு போங்க, வாசு மட்டும் இங்க இருந்து என்ன பார்த்துப்பான்னு சொல்றாரு.
அதெல்லாம் முடியாது, அவரை நர்ஸ் பார்த்துப்பாங்க. நீ எங்க கூட கிளம்பா.
கூட்டு போங்கடா.
பாவண்ட மச்சான், பாரா எப்படி கெஞ்சுறாரு. இவருக்கு என்ன விட்டா வேற யாரா இருக்காங்க? நீங்க இந்த பஸ்ல போயிடுங்க, இவருக்கு சரியான உடனே நான் அடுத்த பஸ்ல வந்துடுறேன்.
எப்படி கூட்டு போடா.
ஏ கனகா, சொல்கிறது கேளு, அதெல்லாம் செட் ஆகாதா?
இவனையும் கூட்டிட்டு போனா
இவன் வந்து நாளைக்கு அதான் நாளைக்கு வந்துடுவான்.
ஆமாண்டா.
வாசு இந்த நிலைமையில எப்படி கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது கேளு.
சொல்றாங்க.
சரி, ஆனால் சீக்கிரம் வந்துடு,
ஆ
ஆ ஆ ஓகேடா.
நிறையா வேலை இருக்கு.
ஏய், வெங்கி பொண்டாட்டிய போட்டோ பிடிச்சி ஓஎல்எக்ஸ் டாட் காம்ல போட்டுருவோம்.
யோ சுமாரியா.
ஓஎல்எக்ஸ் வேணாம்டா, பக்கெட் டாட் காம்ல போடலாம்டா. நல்லா கிளிக் ஆகும், வந்து சேல் ஆகும்டா.
ஓகே ஓகே ஆ சுமாரியா.
ஜூஸ் குர்ரா. ஐயோ
ஹலோ,
எங்க இருக்க வாசு? என்னாச்சு? ஏன் நைட்ல இருந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற? எத்தனை தடவை ட்ரை பண்ணேன் தெரியுமா?
sorry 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 sorry. என் ரூம்மேட் நெல்சன் இருக்கார்ல, அவர் தெரியாம மாடியிலேருந்து தடுக்கி விட்டாரு. அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்ததுல ஃபோன் ஆன்சர் பண்ண முடியல. இப்போ கூட ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன், காமாட்சி ஹாஸ்பிட்டல்.
எந்த ஹாஸ்பிட்டல்?
நம்ம பஸ் டிக்கெட் வாசிக்கிட்டு இருக்குடா. அடா பாவி. அண்ணே ஆட்டோ திருப்புண்ணே.
ரொமான்ஸ் பண்றதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? எவ்வளோ இடம் இருக்கு, போய் போய் ஹாஸ்பிட்டல் வச்சு பண்ணிட்டு இருக்க.
ஆ காதலுக்கெல்லாம் இடமா முக்கியம்.
அந்த பீச்சில் சுண்டல் விற்கிற மூணு பேர் வரணும். இவன் ஆட்டம் க்ளோஸ்.
நம்மளே நினைச்சாலும் வாசுவை விட்டு பிரிய முடியல பாரு.
சூப்பர் மச்சான். அதுக்கு காரணம் யாரு? நான் தான்டா.
அதான் ஃப்ரெண்ட்ஷிப்பு.
இந்த ஆள் என்ன கரகாட்டம் ஆடிட்டு இருக்காரு.
Vasu Vasu.
Sir சும்மா இருங்க சார். நொய் நொய் நொயின்ட்டு.
ஏய், அவருக்கு வலிக்குது போல இருக்கு, என்னன்னு போய் கேளு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஜாலியாக இருக்கிறது பார்த்தா அவருக்கு புதைச்சலாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய் ஏய்.
ம் ம்
சரி ஓகே, கேளு, நம்ம வெளில போகலாம். I have a surprise for you.
ம்
ம்
அங்க போறா வாசு, அங்க நிக்க.
பாய்.
ஐயோ வாசு, உன் ஃப்ரெண்ட்ஸுங்க உன்னை பார்த்துட்டானுங்கடா.
வாசு கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சு.
அது அடைச்சிருந்த வார்த்தைடா, அடப்படுத்தோன்னா வெளில வருது. யார் அந்த பொண்ணு?
தெரியாது எனக்கு, தெரியாது.
அப்போ இந்த தற்கொலை முயற்சி, ஹாஸ்பிட்டலு, மாவு கட்டு, இதெல்லாம் வாசுவை இங்கே தங்க வைக்கிறதுக்கான நாடகம் தானே?
இல்ல இல்ல இல்ல.
அப்போ ஹாஸ்பிட்டல்ல ரூம் போட்டு டாக்டருக்கு லஞ்சம் கொடுத்து போய் கட்டா போய் கட்டா போய் கட்டா சொல்றா போய் கட்டா போய் கட்டா போய் கட்டா சொல்றா போய் கட்டா போய் கட்டா போய் கட்டா.
ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ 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 அப்பா ஐயோ.
டே வாசுடா,
ம்
மச்சான் ஊருக்கு போல.
நம்ம பட்டாபிக்கு
பட்டாபிக்கு என்னாச்சு?
நீயே போய் பாருடா.
ம்
வாசு கூட இருந்தா நல்லா இருக்குமே.
கட்டு ஒரிஜினலா?
ஆமா ஆமா, ஏய் வலிக்குதா?
சாரிடா சாரிடா சாரிடா.
டேய் ஆமா ஆமா
டாக்டர் கால் சரியாகிற வரைக்கும் ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமா
ஓ
அதான் இங்கேயே தங்கி கால் சரியானோன்னு கிளம்பிடலான்னு வந்துட்டோம்.
ஆமா ஆமா.
எவ்வளோ நாள் ஆகும்
அது பிரிக்கிறத பொறுத்துற.
பிரிக்கிறதா?
கால் கட்டை பிரிக்கிறத பொறுத்துடா.
ஓ ஓ
காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம், எங்கடா போயிருந்த?
அது ஆஃபீஸ் போயிருந்தேன்.
அப்போ நெல்சனை பார்த்துக்கணும்னு சொன்ன,
அதான் போய் அந்த லீவ் சொல்லிட்டு மேடம் கிட்ட. ஹலோ ஆ மேடம் வந்துடுறேன் மேடம்.
கேள்வி கேட்குறீங்க?
வராத கால் அட்டன் பண்ணி பேசுகிறான் பாத்தியா?
விட்றா, என்னதான் பண்றான்னு பார்ப்போம்.
சரி, நீ ஓவர் ஆக்ட் பண்ணி கெடுத்துறாத.
ஏ வாசு, ஆரஞ்சு பழம் வாங்கிட்டோடா. பப்பாளியா இருந்தாலும் பரவாயில்லடா. டேய்.
ஆஃபீஸ் அப்பா.
என்ன ஆஃபீஸ்னு வருது?
ஹலோ,
குட் மார்னிங்.
அதுக்குள்ள குட் மார்னிங்கா?
நைட் தூக்கமே வரல தெரியுமா?
ஏன் நைட்டு சார் கிடைக்கலையா?
சி, உன் கூடவே இருக்கணும் போல இருக்கு.
நான் உன் கூட இருந்தா உன்னை தூங்கவே விட மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. சொல்லு.
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேனா, முத்தம் கொடுப்பேன்,
அப்புறம்
காதை கடிப்பேன்,
அப்புறம்
அப்புறம் உன்னை கட்டி பிடிச்சி சும்மா மேடம். ஆ சொல்லுங்க மேடம். ஓகே வந்துடுறேன் மேடம், கண்டிப்பா. என்ன மேடம் பண்றது, நம்ம கடமையை நம்ம செஞ்சுதானே ஆகணும். அக்கா வந்துடுறேன் மேடம், காலைல கண்டிப்பா வந்துடுறேன். Okay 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 okay.
என்னடா வாசு, இந்த நேரத்தில் யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
ஆ ஆஃபீஸ்டா, ஒரு இம்பார்ட்டன்ட் கிளைண்ட் மீட்டிங் பற்றி பேசிட்டு இருந்தோம். ம் பாரு, ஆ ஆஃபீஸ். ம் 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 ஆ படுறா, தூக்கம் வருது, நாளைக்கு காலைல நிறைய வேலை இருக்குல்ல. நல்லா இருக்குடா.
டேய் வாசு, தீபிகா வந்திருக்கா பாருடா.
தீபிகா எங்கடா?
தீபிகா படுக்கணும் என்ன வீட்டுக்கு வருவாளா? டிவியில் வந்திருக்கா பாருடா.
தீபிகா படுக்கோனியா?
பாவண்டா வாசு, ஏமாந்து போயிட்டான்.
நீ போ மச்சான், வேற யாராவது வந்தா சொல்லி அனுப்புறோம்.
ம் ம் மேட்ரு தெரிஞ்சு போச்சா? ம்
காதலன் வெட்டி கொலை, காதலி தப்பி ஓட்டம். நண்பனின் காதலி நமக்கும் காதலி என்று நாடோடிகள் ஸ்டைலில் தப்பி ஓடி திருமணம்.
ம் அறிவு.
எனக்கு ஒரு ஐடியா வந்துருத்து. பாஸ் இங்க பாரு, இடத்துல பாம்பு.
ஆமா, ரெண்டு தலை இருக்கு. டேய்
ஏய் என்னடா?
மீச போச்சுடா, போடா.
மச்சான் ஆஃபீஸ்டா?
டேய் குடா. Hello, yes madam.
ஆ office
ஆ madam
madam
phone.
சொல்லுங்க மேடம்.
என்ன மேடம் மேடம்னு உளறிட்டு இருக்க?
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சும்மா இரு.
இருந்தா என்ன இப்போ?
நம்ம லவ் பத்தி ஒன்றும் சொல்ல அவங்க கிட்ட.
சரி ஓகே, ஐநாக்ஸில் டுவெல் ஓ கிளாக் ஷோ. ஐ சீக்கிரம் வந்துரு.
படத்துக்கா? Yes madam, I'll be there at eleven thirty madam.
படத்துக்கு போறானா?
Sure sure, thank you madam.
ம் ம்.
டேய் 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 டேய், அவசரமா போகணும்டா.
மச்சான் மச்சான் வயித்து வலிக்குதுடா, வயித்து வலிக்குதுடா.
டேய் டேய் போடா.
எனக்கும் தான்டா அவசரம்.
ச்சே. ம் ம் ஆ அப் அ ம் டேய் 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 தள்ளு டேய் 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 டேய், நான் ஆபீஸ் போகணும்டா. டேய் டைம் ஆச்சுடா. டேய்
டேய் நான் ஆய் பொண்ணுடா. டேய்
டேய் இல்லடா, நீ பண்ணுமா போ, ரெண்டு பேரும் சேர்த்து போங்க.
பாவம்டா, அவன் போய் ரெண்டு நாள் ஆகுதான்.
போய் தொலைங்கடா. ம் ம்
ஆச்சாடா. ம்
ஹை ம் ஹை ஆ ஆ ம் டேய் ம்
டேய் வாசு, இப்போ வேணா போய் குளிடா.
ஆ டேய் தள்ளுடா.
பத்திர பனியனை கிழிச்சிடாத.
போ. Okay done.
ஆ தண்ணி. ஐயோ டேய் தண்ணி வரல, மேட்டர் போட்டுக்கடா.
என்னடா சொல்ற?
அப்ப அத மோட்டர் போட்டுக்கடா.
ஆஹா, கரண்ட் போயிடுச்சே.
ஆ ஐயோ டேய் அந்த வாட்டர் கேனையாவது எடுத்துட்டு வாங்கடா. டேய் குடா கையில குடு.
இந்தா மச்சி, இந்தா புடி.
ஏய் கீழே கீழே.
டேய் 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 வரடா குடா. டேய் கண்ணீர். ஐயோ தண்ணி முடிக்கணும் தலை. டேய் பண்ணி. ஐயோ இப்போ நான் எப்படி குளிப்பேன்? கொஞ்சம் தண்ணி விட. ஐயோ டைம் வேற ஆகுதே. இது இது தண்ணியில குளிச்சல இல்ல. எங்க வண்டி சஃபேர் காணோம். இங்க தானே வச்சேன். ஐயோ ஐயோ லேட் ஆகுதே, திட்டுவாளே. இங்க தானே இருந்துச்சு. ஐயோ காணுமே. ஐயோ
என்னடா தேடுற?
டேய் வண்டி சாவி பாத்தீங்களாடா?
தோ இருக்கு பாரு.
எங்க எங்க?
தோ இங்க.
டேய் சும்மாடா, விளையாடுறதுக்கு உங்களுக்கு வேற நேரம் இல்ல. தேடி கொடுங்கடா. டேய்
டேய் வாசு, சாவி கட்டில் கடியில இருக்கு பாருடா.
ஆ ஆ அப்படியா? இந்த வந்துட்டேன். எங்க இங்கயா? கிடைச்சிச்சா கிடைச்சிச்சா மச்சான். ஆ பாருங்க எப்படி ஆயிடுச்சு.
டேய், எங்கடா துணியெல்லாம்?
டேய், அதெல்லாம் துவைக்கலான்னு ஊற வச்சிருக்கேன்டா. இது போட்டுக்கோ மச்சி, சூப்பரா இருக்கும்.
இது இது- இது கரெக்டா இருக்குமா?
செம்மையா இருக்கும். ஏய், செம்ம ஐடியாடா.
போடுறா, எடுத்து போடுறா.
புறா
ஓம் லவ் புட்டுக்கணுமா நமஹ. போதும் போதும் போதும், மூடு மூடு மூடு. மனத்தோட மனத்தோட.
மச்சி, சான்ஸே இல்லடா, செம்மையா இருக்கு.
மாப்பிள உனக்குன்னே எடுத்த மாதிரி இருக்குடா. என்னடா?
சூப்பரா இருக்கு. பா.